இது ஹோம் அகெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து நம்ம மாற்றுத்திறனாளி துறை மூலியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இது. இது இப்போ லாஸ்ட் டிசம்பரில் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு வந்து அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதில் கோயம்புத்தூரும் வந்து ஒன் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்டுங்க. இப்போ இது ஹோம் அகெயினில் என்ன அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா மனநல பாதித்து நிறையா ஷெல்டர்ஸில் நிறையா ஹோம்ஸில் ஓரளவுக்கு நல்லாவே வந்து இம்ப்ரூவைஸ் ஆகி பட் சந்தர்ப்ப சூழ்நிலைனால அவங்க ஃபேமிலியோட திரும்பி போய் சேர முடியாமல் இருக்கிற காரணத்தில் நிறையா பேர் இன்னும் ஷெல்டர்ஸ்லேயே வந்து ரிசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன வயசாக இருக்காங்க. அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு லைஃப் ஸ்டைல் திரும்பி வரணும், அவங்களும் இப்போ ஒரு சராசரியான வாழ்க்கைகள் வாழ ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஹோம் அகெயின் கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ஹோம் அகெயினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்வேறு ஷெல்டரில் ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவைஸ் ஆகி இருக்கிறவங்கள மட்டுமே நம்ம இதில் வந்து அகாமடேட் பண்ணி இப்போ ஒரு வீடு மாதிரி தனியாக எடுத்து கொடுத்து ஒரு வீட்டுக்கு நாலு பேர் அப்படிங்கிற கான்செப்டில் ஸோ அவங்க நாலு பேரவே ஒரு ஃபேமிலியாக நம்ம திருப்பி கன்சிடர் பண்ணி ஸோ அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை மட்டும் நம்ம மானிட்டர் பண்ணுற மாதிரி ஒரு கேர்டேக்கரை நம்ம வந்து அசிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள அவங்களோட வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ அவங்க காலையில் போய் ஒரு கடையில் காய் வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், அவங்க ஏதாச்சும் ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ் போகிறதா இருக்கட்டும், ஒரு ப ஒரு வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், ஏன்னா லிமிட்டட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு அவங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்து நம்ம பண்ணும்போது அவங்களோட வந்து வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலும் நல்லா இருக்குது, அவங்களோட வெல்னஸ் வைஸும் they are they are feeling so குட்டுங்க. So அப்படி தான் இங்கே இப்போ கோயம்புத்தூரில் ரெண்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு பேர் எட்டு பேரை இந்த மாதிரி நம்ம ரீஹாபிலிட்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களுக்கு நம்ம வெறும் வீடு எடுத்து தங்க வைக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேலை வாய்ப்பும் கிரியேட் பண்ணி கொடுக்குற மாதிரி இப்போ இவங்களுக்கு நம்ம ரெண்டு வீட்டுக்குமே பக்கத்து பக்கத்தில் ஒரு ஹாவின் பார்லர் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஹாவின் பார்லரில் பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேருமே வந்து அவங்களே அந்த பார்லரை ரன் பண்ணுறாங்க. So everyday tea, coffee, snacks இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வர மக்களும் இதை நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்கீமோட முழு நோக்கமே அவங்க வந்து மனநல பாதித்து இம்ப்ரூவ் ஆகி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வந்து அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் ஒரு இண்டிபெண்ட் லைஃப் ஸ்டைலை அவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்கீம் வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்குங்க. இந்த ஸ்கீம் வந்து ஐந்து மாவட்டத்தில் இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அதில் கோயம்புத்தூர், திருச்சி, தூத்துக்குடி, செங்கல்பட்டு, திருவள்ளூர். இதில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ரெண்டு ரெண்டு வீடுங்கிறதால நம்ம பத்து வீடு இந்த ஸ்கீம் மூலியமாக. அதில் பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் தான் நம்ம ஃபஸ்ட்டாக இனிஷியேட் பண்ணி இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இதோட இன்னொரு சிறப்பம்சமாக இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் அவங்களுக்கு ஆவின் பார்லர்ஸ் நம்ம செட் பண்ணி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த ஸ்கீமில் இதையும் நம்ம அட்டாச் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாற்றுத்திறனாளி துறை மூலியமாக ஒவ்வொரு இல்லத்துக்கும் ஒரு வருஷத்துக்கு ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு இப்போ இனிஷியலாக இதில் வந்து சாங்ஷன் ஆகி இவங்களோட செட்டிங் அப்லேருந்து வீட்டு வாடகை எடுக்கிறதுலேருந்து இவங்களோட மளிகை ஜாமான்லேருந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறதுக்காண்டி இந்த ஸ்கீமில் சாங்ஷன் ஆகிருக்குங்க. இந்த இடம் இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் ஊமப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில். அண்ட் அதே மாதிரி இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பேர் வந்து ஜெயா, ஹம்சா, கோமதி, நிஷா, இவங்க நாலு பேர் அவங்களே ஒரு ஃபேமிலியாக இருந்து அவ்வளோ சூப்பராக அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை பார்த்து இன்றைக்கி ரொம்ப நல்லா வந்துட்டுருக்காங்க.
வரப்போ உடம்பு சரியில்லாமல் வந்தேங்க. அதுக்கப்புறம் மெடிசன் கொடுத்தாங்க ஒரு வாரம். அதுலேருந்து ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தேங்க. அதுக்கப்புறம் க கிச்சனில் வேலை பார்த்தேன். கிச்சனில் காய்கறி வெட்டுறது, அரிசி சாப்பாடு வடிக்கிறது எல்லாம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் டெய்லரிங் கற்றுக் கொடுத்தாங்க. அதுலேருந்து அங்கே டெய்லரிங் கற்றுட்டேன். இங்கே வந்ததுலேருந்து கொஞ்சம் மாத்திரை எடுக்க எடுக்க சரியாயிட்டேங்க. அது வந்து டீ கடைக்கு ஆள் வரும், சந்தோஷமாக போடுறது, இப்படி சந்தோஷமாக நாங்கள் நாலு பேர் இருக்கிறோங்க.
டீ கடையில் காலையில் எழுந்திரிச்சி வந்து ஆறு மணிக்கு வந்து கடையை திறக்கிறோம். அப்புறம் நாலு பேர் இருக்கிறோம். நாலு பேர்த்துலேயும் ரெண்டு பேர் இங்கே, ரெண்டு பேர் கீழேயும் வேலை செய்கிறோம். நாலு பேரும் மேலே கடைக்கு வந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்து கடையை பார்த்துக்குவோங்க.
ஆக்சுவலாக இவங்க வந்து வாண்டரிங்காக ஸ்ட்ரீட்டில் வந்த பேஷண்ட்ஸ் தான். இவங்கள வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணி அவங்களோட என்ன டிசார்டர்ஸ் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து இப்போ கொஞ்சம் அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை பண்ணிவிட்டு அவங்களால ஒரு ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவங்க இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிருக்காங்க. இவங்க இப்போ டீ கடையில் வந்து காலையில் ரெண்டு பேர் வந்து டீ போட்டுப்பாங்க, ரெண்டு பேர் வந்து வீட்டில் ஒர்க் பண்ணிப்பாங்க. சமைக்கிறது, அவங்களோட டெய்லி ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, அந்த மாதிரி அவங்களோட டெய்லி ரொட்டீனை அவங்க பார்த்துக்கிறாங்க. மந்த்லி ஒன்ஸ் இவங்களை வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நாம கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கான மெடிசின்லாம் நம்ம பக்கத்துலேயே வாங்கிக்கிறோம். ஆக்சுவலி இவங்க வந்து சீசோபீனியா இருக்காங்க, பைப்போலார், அப்புறமா ஓசிடி பேஷண்ட்ஸ் கூட இருக்காங்க. இதில் வந்து இவங்க ஃபஸ்ட்டு வரும்போது அவங்க எப்போவுமே செல்ஃப் டாக் இருந்துச்சு. அப்புறமா அவங்க வாண்டரிங்காக ஏதாவது பண்ணுறது, ரொம்ப அக்ரெசிவாக அந்த மாதிரி இருந்த பேஷண்ட்ஸ் தான். இப்போ நம்ம கொஞ்சம் தெரப்பிஸ் அப்புறமா அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் கொடுக்குறதுனால கொஞ்சம் க்யூர் ஆகி இப்போது ஓகேவாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அங்கே ஹோம் செட்டப்பில் இருக்கும்போது அவங்கள அவங்களோட ரொட்டீன் மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு கடை, ஆக்சுவலாக இவங்க அம்சா இவங்களோட நேமில் தான் அந்த கடை இருக்குது. அவங்க தான் அந்த கடையை பார்த்துக்கிறது மாதிரி ஃபுல்லாக அவங்க தான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே அதில் இருந்துப்பாங்க. அப்புறமா ஜெயா அவங்க வந்து இப்போ டிகிரி முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால அவங்க அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ கோமதி வந்து நல்லா சமைப்பாங்க. ஸோ அவங்க வந்து டீ நல்லா போடுவாங்க, சமைக்கிறது எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க.
ஸோ நான் மக்கள்கிட்ட இன்னொன்று என்ன கேட்டுக்குவேன் கேட்டுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இதே மாதிரி ஸ்ட்ரீட்ஸில் நம்ம வந்து யாராச்சும் வந்து அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம அவங்களுக்கு ஏதாச்சும் மனநல பாதிச்சிருக்கிற மாதிரி நம்ம ஏதாச்சும் பார்க்குறோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சது ஏதாச்சும் கொஞ்சம் நியர்பையில் இருக்கக்கூடிய காப்பகங்களோ இல்லாட்டி நியர்பையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கோ இதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களோட வாழ்க்கை தரத்தவே அவங்களுக்கு உயர்த்துது, அவங்கள மாற்றுது. ஏன்னா இன்னைக்கு நிறையா இடத்துல சைக்காட்ரிக் செட்டப்ஸ் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களே இவங்களை நம்ம ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட வாழ்வாதாரமும் நம்ம மாற்றுறதுக்கு இது ஒரு முயற்சியாக இருக்கும்.